ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு வலிமை மிக்க ஒரு பலம் வாய்ந்த ஒரு படைத்தளபதியோட கதை. அந்த படைத்தளபதி பேர் நாகமான். நாகமானுங்கிற அந்த படைத்தளபதி ரொம்ப வலிமை மிக்கவனாகவும் தான் நாட்டிலே ரொம்ப சிறந்த படைத்தளபதியாகவும் இருந்தான். அவனோட பலத்தினால நிறைய தேசங்களில் போரிட்டு அந்த தேசங்களை தோக்கடிச்சு தன்னோட தேசத்துக்கு வெற்றியும் வழங்கி தந்திருக்கான். நாகமான் அப்படி இருக்கையில் எருசலேமுங்கிற ஒரு தேசத்துக்கு போய் அந்த ஊரை போரிட்டு அந்த ஊரில் உள்ள வீரர்களை தோக்கடிச்சு அங்கே ஊரில் உள்ள எல்லா செல்வங்களையும் சுரண்டி எடுத்துட்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து அடிமைகளை எடுத்துட்டு வர்றது. அந்த அடிமைகளில் இளைஞர்களும் குழந்தைகளும் இருந்தாங்களாம். அந்த அடிமைகளை எடுத்துட்டு வந்து தனக்காக சேவை செய்ய வைக்கிறது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அப்படி இருக்கையில் அப்படி ஒரு வலிமையான வீரனுக்கு ஒரு சோதனை, அவனுக்கு குஷ்டரோக நோய் வந்துச்சு. அப்படி இருக்கையில் அவன் அடிமை பெண்ணாக கொண்டு வந்த ஒரு சின்ன பொண்ணு இதெல்லாம் பார்த்து ரொம்ப வஷ் கஷ்டப்பட்டு அவனுக்கு ஒரு நல்லது சொன்னுச்சு. அது என்னன்னா, அவனோட தேசத்துல எலியா என்கிற ஒரு வயதான முதியோர் ஒருத்தவர் இருக்காரு. அவர் தெய்வ அருள் பெற்றவர். அவரால் இந்த மாதிரி நோயெல்லாம் குணப்படுத்த முடியும்னு சொல்லி சொல்றா. இதை கேட்ட நாகமான் இதையெல்லாம் கேட்டு அவனும் போலான்னு சொல்லி முடிவு பண் பண்றான். அப்படி இருக்கையில் அவனும் பொன், தங்கம், வெள்ளி அப்படி நிறைய செல்வமிக்க பொருட்களை எடுத்துக்கொண்டு அவரை பார்க்க போறான். அவனும் அவரை பார்க்க போறான் அவன் வீட்டுக்கு. அப்படி இருக்கையில எலியாவோட வீட்டுக்கும் நாகமான் செல்றான். சென்றடைஞ்சிட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எலியா அவனோட சீஷன் ஒருவனை அமுச்சு விட்றான். அந்த சீஷன் வந்து என்ன சொன்னானா, இங்கே பக்கத்தில் உள்ள யோர்தான் நதியில ஏழு தடவை குளியுங்க, உங்களோட குஷ்டரோகம் மறைந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட நாகமானுக்கு ஒரே கோபம். இவ்வளோ தூரம் இவ்வளோ செல்வங்களை எடுத்துட்டு வந்து இவரை பார்க்க வந்தலான்னு வந்தா இவர் என்ன நம்மளை பார்க்காம அவரோட சீஷன் ஒருவனை அமுச்சு விடுறாருன்னு எலியா மேல நாகமானுக்கு ஒரே கோபம். அப்படி இருக்கையில நாகமானோட ஒரு படையில ஒருத்தவன் வந்து என்ன சொல்றானா, நீங்க ஒரு பெரிய நாட்டு கூட போரிட்டு வர சொன்னா கூட செஞ்சிருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமான நதியில குளிக்கிறது பெருசா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட நாகமானும் சரின்னு சொல்லி யோர்தான் நதிக்கு ஏழு தடவை குளிக்கலான்னு சொல்லி போறாரு. நாகமானும் யோர்தான் நதிக்கு சென்றதுக்கு அப்புறம் யோர்தான் நதியில ஏழு தடவை முழுங்கி முழுங்கி எந்திரிக்கிறாரு.
யோர்தான் நதியில ஆறு தடவை மூழ்கி எழுந்திருக்க வரையும் அவரால் எந்த மாற்றத்தையும் தன் உடம்புல காண முடியல. ஏழாவது தடவை காணும்போது அவருடைய குஷ்டரோகம் எல்லாம் மறைந்து போகுது. நேரத்தில் இந்த நேரத்தில் அவரோட அவரோட குஷ்டரோகம் மட்டும் மறையலை, அவர் மனசுல இருந்த தீய எண்ணங்களும் எலியா மேல உள்ள கெட்ட எண்ணங்களும் சேர்ந்தே போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன புரிய வருதுன்னா, நம் அந்த சின்ன பொண்ணு மாதிரி எனிமியை எளிமையாக பார்க்காம எல்லாரையும் நல்லது மட்டுமே செய்கிறது நல்லது. எந்த ஒரு தீமையும் செய்யாமல் எதிரியாக இருந்தால் கூட அவங்களுக்கு நல்லது செய்யும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.